தமிழகம் முழுவதும் பருவம் தவறி பெய்த கனமழையால் டெல்டா மாவட்டங்களில் இருபதாயிரம் ஏக்கரில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் கொட்டி தீர்த்த மழையால் உப்பளங்களில் தேங்கிய தண்ணீர் நான்கு நாட்களாகியும் வடியாமல் உள்ளது. இதனால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது.
பருவம் தவறிய மழை பெஞ்சு எங்களுக்கு பெரும் நஷ்டத்தை உருவாக்கிருச்சு. இப்போல்லாம் பார்ப்பீங்க எப்படி இருக்குன்ட்டு, ஒரு கடல் மாதிரி காட்சி அளிக்குது எங்களோட உப்பளம். இதை நாங்கள் திரும்ப சரி செய்கிறதுக்கே கிட்டத்தட்ட இந்த தண்ணி வடிஞ்சு சரி செய்கிறதுக்கு ஒரு மாத கால அவகாசம் தேவைப்படும்.
திண்டிவனம் வானூரை அடுத்த நாணக்கால் மேட்டில் முன்னூறு ஏக்கரில் நெற்பயிர்கள் தண்ணீரில் தத்தளிக்கின்றன. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் பகுதியில் ஆயிரத்து இருநூறு ஏக்கரில் நெற்கதிர்கள் நீரில் மிதக்கின்றன. ஆயிரம் ஏக்கரில் பால் கட்டும் பருவத்தில் உள்ள சம்பா, தாளடி பயிர்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. இழப்பீடு வழங்குவதுடன் ஈரப்பதத்தை கணக்கிடாமல் கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எல்லாம் அறுவடைக்கு தயாரான பயிர்கள் பூரா எல்லாம் உள்ள இருக்குது, தண்ணிக்குள்ளே இருக்குது. வடிகால் சுத்தமாக பாய் வாய்க்காலும் கிடையாது, வடி வாய்க்காலும் கிடையாது. எதுவுமே பராமரிப்பு இல்லாமல் சுத்தமாக எல்லாம் சேதம் அடைஞ்சிருக்கிறதுனால எங்களுக்கு பெரிய நஷ்டம் உண்டாயிருக்கு. அது தவிர நீங்கள் நெல் எடுக்கிறதும் வந்து ஈரப்பதத்தை கணக்கிட்டு எந்த அளவுக்கு எங்களுக்கு ஃபேவராக பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சு கொடுக்கணும்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெய்த தொடர் மழையால் பதினெட்டாயிரம் ஏக்கரில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்களை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறையை அடுத்த சோழம்பேட்டை, ஆனந்தக்குடி, சீர்காழி அருகே கதிராமங்கலம், ஆத்துக்குடி பகுதிகளில் ஏற்பட்டுள்ள பயிர் பாதிப்புகளை அமைச்சர் திரு மெய்யநாதன் பார்வையிட்டு விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்தார்.
பாதிக்கப்பட்ட நெல் பயிர்களை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரம் ஏக்கர். அதே மாதிரி கடலை வந்து அந்த பயிர் செய்யப்பட்ட ஒரு வார காலத்துக்குள்ளாக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கர் பரப்பளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதிக்கப்பட்ட அனைத்து பரப்புமே அனைத்துமே க உரிய வேளாண் துறை மூலமாக ஜேடி அவர்கள் எல்லா பகுதியிலும் கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பாதிக்கப்பட்ட அந்த பயிர்களுக்கான இழப்பிற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
இதனிடையே தொடர் மழையால் வத்தலகுண்டு அருகே அம்மையநாயக்கனூரில் எழுபத்தி ஐந்து ஆண்டு பழமையான அரசு பள்ளியில் நான்கு வகுப்பறைகளின் மேற்கூரை இரவில் இடிந்து விழுந்தது. இந்நிலையில் கேரள கடலோர பகுதி மற்றும் இலங்கை தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் குமரி, நெல்லை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அடுத்து வரும் இரண்டு நாட்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.